வணக்கம். செல்வகுமாரின் மாலை மூன்று மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினொன்று சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு, இப்பொழுது எங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது, வரக்கூடிய மணி நேரங்கள் எங்கெல்லாம் மழையோட தீவிரம் இருக்கும், இன்றைக்கும் நாளைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை எங்கெல்லாம் இருக்கும், வரக்கூடிய பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை பரவலாக பெய்ய போகிற மழையோட நேரம் எது, எப்படிப்பட்டது குணாதிசயம், எங்கெல்லாம் எவ்வளவு மழை பெய்ய போகிறது என்பதையெல்லாம் இந்த அறிக்கையில் விரிவாக பார்ப்போம். இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் பத்து சென்டிமீட்டர். நேற்று தேனி மாவட்டம் முதலிடத்தை பிடித்தது. இன்றைக்கு தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் பத்து சென்டிமீட்டர், தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் எட்டு சென்டிமீட்டர், திருச்சி மாவட்டம் திருச்சி சமயபுரம் ஏழு சென்டிமீட்டர், மதுரை உசிலம்பட்டி, திருச்சி முசிறி ஆறு சென்டிமீட்டர், ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை, கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி அணை, மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி, மதுரை மாவட்டம் கல்லந்திரி, திருச்சி மாவட்டம் தேவிமங்கலம், கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை, மேலும் நீலகிரி மாவட்டம் மேல்கூடலூர், விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தலா ஐந்து சென்டிமீட்டர், புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூர், மதுரை மாவட்டம் புலிப்பட்டி இதெல்லாம் தலா நான்கு சென்டிமீட்டர், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு, மதுரை மாவட்டம் குப்பனம்பட்டி, மதுரை மாவட்டம் பெரியப்பட்டி, சேலம் மாவட்டம் ஆனைமடுவானை, மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் சிவலோகம் சித்தாறு, கன்னியாகுமரி மாவட்டம் சுருளக்கோடு, மேலும் தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் தலா மூன்று சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம், மேலும் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை கேவி கேவிகே ஏடபிள்யூஎஸ், மதுரை மாவட்டம் திருமங்கலம், மேலும் வம்பன், புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி மாவட்டம் தென்பரநாடு, ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம், அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி, நீலகிரி மாவட்டம் கூடலூர் பசால், புதுக்கோட்டை மாவட்டம் மலையூர், திருச்சி மாவட்டம் துறையூர், தஞ்சாவூர் மாவட்டம் நெய்வாசல் தென்பாதி, மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி, கன்னியாகுமரி மாவட்டம் களியல், மேலும் அரிமளம், புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம், அரியலூர் மாவட்டம் திருமானூர், திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, மேலும் நீலகிரி மாவட்டம் செருமுல்லி, மேல் நீலகிரி மாவட்டம் ஹரிசன் மலையாளம் எஸ்டேட், புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி, கரூர் மாவட்டம் குளித்தலை, கோயமுத்தூர் மாவட்டம் வால்பாறை வால்பாறை பிஏபி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், திண்டுக்கல் மாவட்டம் தலைநகர் திண்டுக்கல், கோயமுத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம், திருச்சி மாவட்டம் சிறுகமணி, தலா இரண்டு சென்டிமீட்டர். மேலும் ஒரு சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா மதுரை மாநகரம், மதுரை வடக்கு, திருச்சி மாவட்டம் புலிவலம் மற்றும் சிற்றாறு ஒன்று, கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி, மதுரை மாவட்டம் தல்லாகுளம் மற்றும் மதுரை மாவட்டம் மேலூர், பொன்னையார் அணை திருச்சி மாவட்டம், மேலும் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம், திருச்சி மாவட்டம் வாத்தலை அணைக்கட்டு மற்றும் நடுவட்டம், நீலகிரி மாவட்டம் வீரபாண்டி தேனி, ஓசூர் கிருஷ்ணகிரி, மணப்பாறை திருச்சி, கிருஷ்ணா கிருஷ்ணராயபுரம் கரூர், கோத்தகிரி நீலகிரி, தக்கலை கன்னியாகுமரி, பஞ்சப்பட்டி கரூர், ஈரோடு மாவட்டம் இலந்தைக்குட்டைமேடு, மேலும் நீலகிரி மாவட்டம் கேத்தி கலவை பொதுப்பணித்துறை அலுவலகம் ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி, கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை, ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி, தஞ்சாவூர் மாவட்டம் ஈச்சன் விடுதி, கிருஷ்ணகிரி மாவட்டம் சின்னார் அணை, அடுத்தபடியாக மேல்பவானி நீலகிரி, மதுரை விமான நிலையம் மதுரை, நீலகிரி மாவட்டம் அதர் எஸ்டேட் வைப்பாறு, தூத்துக்குடி மாவட்டம், நீலகிரி மாவட்டம் பார்வுட், தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை, திருச்சி மாவட்டம் துவாக்குடி ஐஎம்டி தலா ஒரு சென்டிமீட்டர், அதிகபட்சமாக பத்து சென்டிமீட்டர். ஓகே, அறிக்கைக்குள் போவோம். இதற்கே நான்கு நிமிடம் ஆகிவிட்டது. இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே எல்லா மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் கூட ஆங்காங்கே பொழிந்து சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் பெரம்பலூர் மற்றும் திருச்சி மாவட்டத்தில் ஆங்காங்கேயும் தென் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பிலையும் மழை பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் பரவலாக இருக்கும். தென் மாவட்டங்களில், அதாவது திருச்சிக்கு தெற்கே உள்ள தென் அனைத்து தென் மாவட்டங்கள்லையும் கொஞ்சம் மழைப்பொழிவு பரப்பில் கூடியிருக்கும். படிப்படியாக அது மத்திய மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு வரும். அதிகாலையில் கடலோர மாவட்டம் வரும். நாளையும் இதே போல இருக்கும். ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சுருக்கமாக. இன்றைக்கு தேதி பதினொன்று, நாளைக்கு பனிரெண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் இந்த பாலக்காட்டு கணவாய்க்கு நேராக உள்ள காற்று பகுதி ஒதுக்கலாம். ஆனால் பிற பகுதிகளில் ஒதுக்காமல் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் பொழிந்தாலும் இதுவரை எங்கே ஒதுக்கி இருந்தாலும் இன்றைக்கும் ஒதுக்கினாலும் நாளைக்கு ஒதுக்கினாலும் அந்த ரெண்டு நாள் மட்டும்தாங்க ஒதுக்குதல் இருக்கும். அப்புறம் ஒதுக்குதல் என்பது கண்டிப்பாக இருக்காது. ஒதுக்கிய இடமெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் பொழிய போகிறது. திரும்ப திரும்ப பொழிந்த இடத்திலையும் பொழிய போகிறது. நிறைய மழை காத்திருக்கிறது. வரக்கூடிய பதிமூன்றாம் தேதியிலிருந்து வரக்கூடிய திங்கட்கிழமையிலிருந்து நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. பதிமூன்றிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் இருக்கு. தீவிரம் என்பது பத்தொன்பது வரை இருக்கும். இருபதாம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைந்தும் எல்லா மழையுமே பெரும்பாலும் மாலை மதியத்திற்கு மேல மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை இருக்கும். காலையும் சில இடங்கள்ல மழைப்பொழிவு தொடரும். காலை ஒரு ஒன்பது மணிலிருந்து ஒரு மதியம் பது பன்னிரெண்டு மணி வரைக்கும் கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மழைப்பொழிவு தீவிரமடைந்துடும். காற்று சுழற்சியானது கண்டிப்பாக தமிழ்நாடு நெருங்கி, அதாவது இலங்கையோட கிழக்கு பகுதி வழியாக குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிக்கு நெருக்கமாக வந்து மத்திய மாவட்டங்கள் வந்து கடலோரம் வடகடலோரத்துக்கு நெருக்கமாக மத்திய மாவட்டங்கள் வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக முக்கடலையும் இணைக்கும் விதமாக காற்று சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு அரபிக்கடல் நோக்கி கர்நாடகா மற்றும் கேரள கடற்கரையோட வடக்கு பகுதியை கட அரபிக்கடலோட பகுதியை நோக்கி நகரும். இதனால கண்டிப்பாக மழைப்பொழிவு மிகவும் வித்தியாசமான ஒரு கோடையை கொடுக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கைபேசி அழைப்பிலும் சரி, நேரில் பார்ப்பவரும் சரி, மழையை காணோம் மழையை காணோம், அங்கே பெய்து விட்டது இங்கே பெய்து விட்டது, ஏன் நமக்கு பெய்யவில்லை, நம்ம ஊரில் ஏதும் பிரச்சனையா? எந்த ஊர்லையும் எந்த பிரச்சனையும் இல்லை. காற்று குவிதல், காற்று இரு காற்று இணைவில கொஞ்சம் தான் இருக்கும். அதாவது வெப்பத்தால் காற்று லேசாகி காற்று ஒரு இடத்துல குவியும். குவிஞ்சிட்டுனா அந்த இடத்துல தீர்ந்து போச்சுன்னா அவ்வளவுதான். வேற எங்க குவிதோ அங்கே போய் தான் மழைப்பொழிவு ஏற்படுத்தும். காற்று திசை மற்றும் வேக மாறுபாடு, இரு காற்று இணைவு, அதாவது உயரழுத்த காற்று மற்றும் கீழடுக்கு சுழற்சியில் இருக்கக்கூடிய காற்று எல்லாமே இணைந்து மழைப்பொழிவை வெவ்வேறு இடத்தில் அமைத்துக் கொண்டே இருக்கும். இன்றைக்கு நாளைக்கு ஒதுக்கும். அதுக்காக இன்றைக்கு மழை பெய்யாதுன்னு சொல்லலை. நேற்றைக்கே இவ்வளவு பெரிய பட்டியல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா, பத்து சென்டிமீட்டர் ஆரம்பிச்சு ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் மிக நீண்ட பட்டியல். நேற்றைக்கு பதிமூன்று சென்டிமீட்டர் ஆரம்பிச்சு ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் மிக நீண்ட பட்டியல் இருந்தது. இன்னைக்கும் பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். பத்திலிருந்து பதினஞ்சுக்குள்ள ஒரு சில ஒரு இடங்கள்ல எட்டும். ஆகவே மழைப்பொழிவு இன்றைக்கும் நீண்ட பட்டியல் இருக்கும், நாளைக்கும் நீண்ட பட்டியல் இருக்கும். இதை விட ஒரு மிகப்பெரிய நீண்ட பட்டியல், அதாவது இருபது சென்டிமீட்டர் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட வரக்கூடிய இந்த கோடையில வரக்கூடிய பதிமூன்றிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழையில எட்டி பிடிக்கும். இப்போவே பதிமூன்றுனா நிச்சயமா இருபது பிடிக்கும் ஒரு சில இடங்களிலே. ஆகவே வரக்கூடிய பதிமூன்றாம் தேதியிலிருந்து கண்டிப்பாக மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இந்த கோடையில இடிமின்னல் கூடுதலாக இருக்கும். இந்த ஆண்டு கோடை மழையில வித்தியாசமா இருக்கும். எப்பொழுதுமே காற்று சுழற்சி வந்தா பெரிதாக இடிமழை இடி இருக்காது. ஆசியா முழுவதுமே கார்பன் வாயு குவிந்திருக்கிற காரணத்தினால, தூசு மாசுக்கள் அதிகம் குவிந்திருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக கோடை மழையில இடி மின்னல் அதிகமாக இருக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழைப்பொழிவு, அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் இருந்தாலும் அதே நாளிலே அந்த குறைந்த இடத்துல வெவ்வேறு மணி நேரங்களிலே போய் பொழிந்துவிடும். ஆக ஒரே நேரத்தில் பரவலாக ஒரே மாதிரியான மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் அதே நாளிலே பிற இடங்களுக்கும் ஒதுக்கிய இடத்திற்கும் குறைவான பெய்த இடத்திற்கும் பெய்துவிடும். அப்படி ஒரு திருப்தி கொடுக்கவில்லை என்றால் அடுத்த நாள் பொழிந்துவிடும். ஒரு வாரத்திற்கு மேல் மழை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா கர்நாடகா நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும். கர்நாடக எல்லையோரம் மற்றும் கேரள எல்லையோரம் இரண்டாம் இடத்தை பிடிக்கும். மேற்கு மாவட்டங்கள் மூன்றாம் இடத்தை பிடிக்கும். தென் மாவட்டங்கள் நான்காம் இடத்தை பிடிக்கும். மத்திய மாவட்டங்கள் அடுத்த இடத்தையும், கடலோர மாவட்டங்கள் அடுத்த இடத்தையும், வடகடலோரம் அடுத்த இடத்தையும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே குறைந்தபட்ச மழைப்பொழிவே ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல ஒவ்வொரு இடத்துலையும் பெய்துருங்க. அதுதான் சொல்றேன். இந்த வரக்கூடிய ஒரு வாரத்துல ஒரு இடத்துல குறைந்தபட்ச மழைப்பொழிவே கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு சென்டிமீட்டர்னா அடுத்த நாள் ரெண்டு சென்டிமீட்டர், அடுத்த நாள் ஒரு மூன்று சென்டிமீட்டர், இல்லாட்டி ஒரே நாள் ஐந்து சென்டிமீட்டர், சில இடங்களில் ஒரே நாள் பதினைந்து இருபது சென்டிமீட்டர் கூட பொழியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒதுக்காமல் பெய்யக்கூடிய மழை வரக்கூடிய இருபதாம் தேதிக்குள் கிடைக்கும். ஏ பதிமூன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதிக்குள் கிடைக்கப் போகிறது. ஆகவே இன்னும் சில சில அதாவது இன்னொரு இன் ஒரு நா இருபத்தி நாலு ஒரு முப்பது மணி நேரம் முப்பத்தாறு மணி நேரம் மட்டும் பொறுத்துக்குங்க. இந்த முப்பத்தாறு மணி நேரத்துக்கு மட்டும்தான் ஒதுக்கி ஒதுக்கியே நாற்பத்தெட்டு மணி நேரம் வச்சுங்க. இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் மட்டும்தான் இந்த ஒதுக்குதலோட இருக்கும் மழை. மழை இல்லை என்று சொல்லவில்லை, ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் மழை கோடை மழை, ஒதுக்காமல் பெய்ய போகிற காற்று சுழற்சி மழை. ஒதுக்கியும் ஒதுக்கி பெய்தாலும் அதே நாளிலே கூடுதல் பரப்பிலே பெய்துவிடும், ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல வேற ஒரு அதே நாளிலே வேற ஒரு மணி நேரம் அதிகாலையோ மாலையோ இரவோ வேற ஒரு மணி நேரங்கள் கிடைத்திடும். ஒருவேளை அந்த நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாளிலே பொழியும் அளவிற்குத்தான் வானிலை அமையும். ஆகவே கண்டிப்பாக வரக்கூடிய பதிமூன்றிலிருந்து இருபது வரைக்கும் உள்ள மழைப்பொழிவு ஒரு சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை எட்டு அளவிற்கு அதில் கொடுத்துவிடும். இருக்கக்கூடிய கோடையில கடுமையான அனல் நிலவிய நிலையில, அக்னி பிறந்திருந்த நிலையில, அக்னி பிறந்ததும் அனல் விலகும் என்றும் விலகியது, மழை தொடங்கும் என்றும் தொடங்கியது, பரவி கொண்டிருக்கிறது படிப்படியாக. மேலும் முழுமையான ஒரு பரவலான மழைப்பொழிவை காற்று சுழற்சி வந்து கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக கோடை மழை குளிரூட்டும், கோடை மழை வித்தியாசமாக இருக்கும், அது வியப்பூட்டும், இடிமின்னல் கூடுதலாக இருக்கும். ஆகவே இடிமின்னலுக்கு தொடர்பான ஒரு விழிப்புணர்வு அறிக்கையை நாளை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். ஆகையினால தொடர்ந்து நம்முடைய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு பிறகும் மழை இருக்கு. இருபதாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல் ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி இருபத்தைந்தாம் தேதிக்குள்ளர அது மியான்மர் மற்றும் வங் மன்னிக்கவும் வங்கதேசம் மற்றும் மேற்கு வங்கம், ஒடிசா வடக்கு பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது நிறைவடைந்த பிறகு மேலும் ஒரு காற்று சுழற்சி, அது இருந்தாலும் இன்னொரு காற்று சுழற்சி உண்டு. அது அங்கே இருக்கும் பொழுதும் இங்கே மழை இருக்கும். அது தொலைவில் இருக்கும் என்பதனால அதற்கும் இதற்கும் எந்த வித தொடர்பும் இருக்காது. மேற்கு காற்று கடலோரம் வரைக்கும் வந்து மழை பொழிவை கொடுக்கும். மேற்கு மாவட்டங்களில் தென் மாவட்டங்களில் கூடுதல் மழை இருக்கும். மாத இறுதியில் மேலும் ஒரு வலுவான காற்று சுழற்சி மழை இருக்கிறது மே மாத இறுதியில். அதுவும் தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை ஏற்கனவே சொல்லியாச்சு. கேரளாவில் பெய்தால் தமிழ் கேரளாவில் பெய்தும் பெய்யும் பொழுது காற்றாக வந்தாலும் அது சில நாட்களிலே அது திசை மாறும்போது காற்று இங்கே பெய்யும். ஆகவே மாறி மாறி தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழையில் இருந்து கொண்டிருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நல்ல மழை இருக்கிறது, கண்டிப்பாக கோடை குளிரப் போகிறது, வெப்பம் விலகிவிட்டது. நம்பிக்கையுடன் இருங்கள், ஆய்வறிக்கையோடு இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம்.